ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number 1 travel brand.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். அதிமுக பொதுக்குழு கூட்டம் அரங்கேறி முடிஞ்சாலும் அந்த பரபரப்பு மட்டும் இன்னும் அடங்காமலே இருக்குங்க. அதிமுக, எடப்பாடி, பாஜக அப்படின்னு சுத்தி சுத்தி அரசியல் அனல் வீசிக்கொண்டே இருக்கு. குறிப்பா ஆங்கிரி பேர்டாகவே மாறிவிட்டார் பொதுச் செயலாளர் அப்படிங்கிறாங்க. வெளியில இருந்தும் வரக்கூடிய நெருக்கடி, உட்கட்சிக்குள்ளார இருந்தும் சில சலசலப்புகள் வந்திருக்குங்க. இதை சரி பண்றதுக்காக தான் பிரிச்சு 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 தன்னுடைய ஆட்டத்தை ஆட போகிறார் எடப்பாடி, வியூகம் வகுத்திருக்காரு அப்படிங்கிறாங்க. அப்படி எதை டார்கெட் பண்றாரு, என்ன வகையில தன்னுடைய கேம் பிளானை மாத்திருக்காரு? இன்னொரு பக்கம் எதை பார்த்தாலும் எடப்பாடிக்கு பயம் பயம் அப்படின்னு தென்னாலி பாணியில திமுகவும் KN நேருவும் பதிலடி கொடுத்திருக்காரு. திமுகவுடைய டார்கெட் என்ன? அதே நேரத்துல திமுக கூட்டணிக்குள்ளாரியும் வெடி வெடிச்சிருக்குங்க. கூட்டணி சலசலப்பு, வெளியேறுகிறாரா வேல்முருகன்? இப்படி ஒரு பரபரப்பு கிளம்பி இருக்கு. என்னதான் நடந்துட்டு இருக்கு சமகால அரசியல்ல? இதுதான் இன்றைய நம்முடைய விரிவான elangovan explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். பவர் பழனிசாமியா, பயம் பழனிசாமியா? லாக் போடும் திமுக, ஆங்கிரி பேர்டான எடப்பாடி. அதிமுகவுடைய செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் கடந்த டிசம்பர் 15ஆம் தேதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை அரங்கேறினது இல்லைங்களா? பிரம்மாண்டமா நடத்தியிருந்தாங்க. அதிமுகவினர்லாம் தெரிவிச்சாங்க. உள்ள பல்வேறு முன்னாள் அமைச்சர்களும் முக்கிய நிர்வாகிகளும் சீறி இருந்தாங்க, ஆவேசப்பட்டிருந்தாங்க. எல்லாவற்றையுமே நேற்றைய காணொலியில நம்ம விரிவாகவே பதிவு செஞ்சிருந்தோம். இதுல குறிப்பாக முன்னாள் அமைச்சரான முக்கியமானவரான திரு KP Munusamy அவருடைய ஸ்பீச்சு அழுத்தமாக இருந்தது, கவனிக்கத்தக்கதாக இருந்தது. குறிப்பா கடன் வாங்கியாவது நீங்க வேலை பார்க்கணும், விசுவாசத்தோடு உணர்வுபூர்வமாக வேலை பார்க்கணும் அதிமுகவுடைய தொண்டர்கள் நிர்வாகிகள் அப்படிங்கிறதெல்லாம் வலியுறுத்தியிருந்தாரு. முக்கியமா கட்சி சார்பில் நடக்கின்ற போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்களின் போதும், இன்னொரு பக்கம் தேர்தல் சமயத்திலும் கட்சியுடைய கீழ்மட்ட நிர்வாகிகளுக்கு, அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு போதிய நிதி போய் சேர்றதே இல்லை. அப்புறம் எப்படிங்க அவங்க உற்சாகமாக வேலை பார்ப்பாங்க, செயல்பட முடியும்? சொல்லுங்க பார்ப்போம். இதற்கு நம்ம தனியாக தீர்வு காணணும் இந்த பிரச்சனைக்கு. மேலும் கட்சிக்குள்ளார எல்லோருமே ஒற்றுமையாக இருக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து கட்சிக்குள்ளார பயணிக்கணும். அப்படின்னா மட்டும்தான் நம்மளுடைய டார்கெட்டை நம்ம அடைய முடியும் அப்படின்னு ரொம்ப ஓப்பனாகவே கட்சிக்குள்ளார இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கோடிட்டு காட்டி பேசினாரு மாஜியான KP Munusamy. உண்மையில அவர் பேசியது ஒரு அட்வைஸ் டோன்ல இருந்தது. இதை ஒட்டி தான் கீழ்மட்ட நிர்வாகிகளும் எக்கச்சக்கமாக கோஷமிட்டாங்க. அதே நேரத்துல மேடையில இருந்த சீனியர்கள், மாவட்ட செயலாளர்களுடைய முகத்துல ஈ ஆடலைங்க. இன்னொரு பக்கம் அது பொதுச் செயலாளர் அவருடைய முகத்திலும் கொஞ்சம் ஆங்கிரிய வர வச்சிருச்சு அப்படிங்கிறாங்க ரத்தத்தின் ரத்தங்கள். அவர் வேற யாரும் இல்ல, அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி தாங்க. இப்படி அவர் பேசினதெல்லாம் ஓகே தாங்க. ஆனா கட்சி தலைமையோடு பேசி தீர்க்க வேண்டிய பிரச்சனைகளை இப்படி தூண்டி விடுற மாதிரி பொது வெளியிலேயே ஓப்பனா பேசிட்டாரு, இது சரியா அப்படிங்கிற ரீதியில ஆங்கிரி பேர்டாகவே மாறிட்டாரு எடப்பாடி அப்படிங்கிறாங்க அதே சில சீனியர் மாஜிக்கள். அதே நேரத்துல இப்படி ஆங்கிரி ஆனதுக்கு வெளியிலிருந்து கொடுக்கப்படுகின்ற, குறிப்பா திமுக கொடுக்கக்கூடிய அழுத்தங்கள் நெருக்கடியும் ஒரு காரணமா இருக்கு. ஆனாலும் அதுல சில ஹாப்பியான விஷயமும் எடப்பாடிக்கு இருக்கு. ஹாப்பி விஷயத்தை கடைசியா பார்ப்போம், அந்த ஆங்கிரி விஷயத்த முதல்ல பார்ப்போம் அப்படிங்கிறாங்க. அதே அதிமுகவுடைய ரத்தத்தின் ரத்தங்கள். ஒண்ணும் இல்லைங்க, திமுக தொடர்ந்து அட்டாக் பண்ண தொடங்கிட்டாங்க. திமுகவுடைய அமைப்பு செயலாளரான திரு RS Bharathi அவரும் கட்டுக்கதைகள், திராவிட மாடல் அரசாங்கத்துக்கு எதிராக கட்டுக்கதைகளை அவிழ்த்து விடுகிறார் எடப்பாடி அப்படின்னு கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. இன்னொரு பக்கம் சட்டத்துறை அமைச்சரான திரு ரகுபதி அவருமே கோட்டைசாமி அப்படின்லாம் விமர்சனம் பண்ணியிருந்தாரு. இந்த நிலையில சீனியர் அமைச்சரான திரு KN Nehru Tenali பட பாணியில, அந்த படத்துல எதை பார்த்தாலும் திரு கமல்ஹாசன் பயப்படுவார் இல்லையா, அந்த தென்னாலி பட பயத்தையே மிஞ்சக்கூடிய வகையில பயம் சாமியாகவே மாறி இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு நையாண்டி தொனியில விமர்சனங்களையும் முன் வச்சிருக்காரு. மோடி பயம், அமித்ஷா பயம், சிபிஐ பயம், வருமான வரித்துறை பயம், ஆளுநர் பயம், இது அமலாக்கத்துறை பயம், ரெய்டு பயம், சின்னம் பயம், அமித்ஷா பயம் அப்படின்னு பயம் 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 பயம், எதை பார்த்தாலும் பயம். இதுதாங்க பழனிசாமி. இப்படி பழனிசாமியுடைய பயப்பட்டியல் எல்லாம் பயம் மயம்னு சீன பெருஞ்சுவர் போல நீண்டுகிட்டு இருக்கு அப்படின்னு கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. என்னன்னா, அதிமுகவுடைய பொதுக்குழு கூட்டத்துடைய தீர்மானங்களை திமுகவை கண்டிச்சிருக்காரு. ஆனா மோடி அரசாங்கத்துக்கிட்ட மட்டும் வலியுறுத்தல் அப்படின்னு கோழை சாமி பாஜக பாசத்தை வெளிக்காட்டியிருக்காரு அப்படின்னு போட்டு உடைச்சு பேசியிருக்காரு KN நேருங்க. இதை தொடர்ந்து குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு அதிமுக ஆதரவு கொடுக்காம இருந்திருந்தா அந்த மசோதா மாநிலங்களவையில தோல்வி அடைஞ்சிருக்கும். அப்புறம் நான் ஒரு விவசாயி அப்படின்னு எப்ப பாரு சொல்லிட்டு இருக்காரு. ஆனா மோடி அரசு கொண்டு வந்த 3 வேளாண் சட்டங்களை பலமாக ஆதரித்தது மட்டுமின்றி அவற்றை எதிர்த்தவர்களையும் கடுமையாக விமர்சித்த விஷவாயு தான் நீங்க பழனிசாமி. இப்படி மோடி அரசாங்கத்துக்கு ஒரு பக்கம் ஆதரவு, இன்னொரு பக்கம் அவங்கள பார்த்து எல்லாத்துக்கும் பயம். ஆனா இந்த பொதுக்குழுவுல பார்த்தோம்னா வீராவாசமாக பேசுவது, வெறும் காற்றோடு கத்தி சண்டை போட்டுட்டு இருக்காருங்க பழனிசாமி அப்படின்னு அட்டாக் மோடு கொஞ்சமும் குறையாம நான் ஸ்டாப்பாக அட்டாக் செஞ்சு பேசியிருக்காரு KN Nehru. இதுல திமுகவை பொறுத்த வரைக்கும் பாஜக அதிமுக ஒரே போட்ல அவங்க பயணிச்சாங்கன்னா திமுகவுடைய அரசியலுக்கு அது ஈஸியா இருக்கும். எதிர்ப்பு அரசியலை முன்வைத்து 2026 அறுவடை செஞ்சிடலாம். ஆனா எடப்பாடி அவங்களுடைய டீமை பொறுத்த வரைக்கும், அதிமுகவை பொறுத்த வரைக்கும் பாஜக எதிர்ப்பையும் இப்ப தொடர்ந்து மையப்படுத்திட்டு இருக்காங்க. அது 2026 நெருக்கடி கொடுக்க கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் அவர்களுக்கு, அதாவது பாஜக அதிமுகவுக்கு ஒரு நெருக்கமான உறவு இருக்கு, பாஜகவை பார்த்து இன்னும் அதிமுக பயப்படுகிறது என்பதை தொடர்ந்து அழுத்தமாக பதிவு செய்யணும் அப்படின்னு திமுக நினைக்கிறாங்க. அந்த பரப்புரையும் அவங்க தீவிரப்படுத்துறாங்க. இப்படி பட்டியலிடுவதன் மூலமாக அதிமுக எந்த அளவுக்கு ஒரு சிறந்த எதிர்கட்சியாக கூட செயல்படல, பாஜகவோடு இன்னும் உறவோடு இருக்காங்க அப்படிங்கிறதையும் தீவிரமாக பரப்புரையில முன்வைக்கிறாங்க. இது திமுகவுடைய முதலமைச்சர் திரு m.k. Stalin அவருடைய அரசியல் கணக்கா இருக்கு. அதனாலதான் நான் ஸ்டாப்பாக அமைச்சர்கள் இறங்கி அடிக்கிறாங்க. அதே நேரத்துல அதிமுகவை பொறுத்த வரைக்கும் பாஜகவோடு இல்லை அப்படிங்கிறதா அதிமுகவுக்கான ஒரு எதிர்கால வாய்ப்பாகவும் இருந்துட்டு இருக்கு. அதனாலதான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த எதிர்ப்பையும் பதிவு செஞ்சிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல கவனத்தோட ஆட்டத்தை ஆடுறாங்க அப்படின்னும் அதிமுகவினர் தெரிவிக்கிறாங்க. இங்க டைரக்டாக dmk அட்டாக் பண்றதன் மூலமாக ஓகே இப்ப களம் dmk வர்சஸ் ஏடிஎம்கேனே இருக்கு, அது ஒரு வகையில பாசிட்டிவ் தான் அப்படின்னும் ஹாப்பி கணக்கையும் போடுறாரு எடப்பாடி அப்படின்னு இந்த பின்னணிகள் குறித்து தங்களுடைய பார்வைகளையும் முன்வைக்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். உள்ளே வந்த விஜயபாஸ்கர், எடப்பாடியின் புது கேம். அதிமுக பொதுக்குழு கூட்டத்துல பொருளாளரும் முன்னாள் அமைச்சருமான திரு திண்டுக்கல் சீனிவாசன் அவரு உடல்நிலை சரியில்லை அப்படிங்கிறதால அவரு பங்கேற்கல. அதே நேரத்துல யார் வந்து ஆண்டு அறிக்கையை வாசிக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஏன்னா ஒவ்வொரு பொதுக்குழு கூட்டத்திலும் ஒவ்வொரு ஆண்டுமே கட்சியுடைய வரவு செலவு கணக்கு, எவ்வளவு இருப்பு இருக்கு உள்ளிட்ட எல்லாவற்றையுமே ஆண்டு அறிக்கையாக வாசிக்கணும், பொதுக்குழு உறுப்பினர்கள் முன்பு அதை தெரிவிக்கணும், சமர்ப்பிக்கணும் அப்படிங்கிறது ஒரு நடைமுறை மரபுங்க. சோ யாரு வந்து வாசிக்க போறாங்க அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. இந்த நிலையில தான் முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சரான புதுக்கோட்டை சார்ந்த திரு விஜயபாஸ்கர் அவரு ஆண்டு அறிக்கையை, அந்த பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட வரவு செலவு சம்பந்தப்பட்ட அறிக்கையை அவரு வாசிச்சாருங்க. இவர் எப்படி பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் டிக் அடிச்சாரு அப்படின்னு விசாரிச்சா, இது ஒரு இயல்பான நடைமுறை அப்படின்னாலும் கூட திண்டுக்கல் சீனிவாசனுக்கு அடுத்தும் இது ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பு. சோ இந்த பொறுப்புக்கு முக்கியமான ஒருத்தர் வரணும், அவங்களுக்கான அனுபவமாகவும் இருக்கணும் அப்படின்னும் விஜயபாஸ்கர் அவருக்கான இம்பார்ட்டன்ஸையும் கொடுக்கணும் அப்படின்னும் அவரை உள்ள கொண்டு வந்தாரு. அடுத்து திண்டுக்கல் சீனிவாசன் முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்தவர். சோ அதே சமூகத்தை சார்ந்த ஒருத்தருக்கான பிரதிநிதித்துவமும் இதுல கொடுக்கணும் அப்படின்னு தான் இப்ப அவர் டிக் அடிச்சாரு. இந்த ஒரு கூட்டத்துல மட்டும்தான் அவர் இந்த வரவு செலவு கணக்கை வாசிச்சாரு. ஆனாலும் தொலைநோக்கு ரீதியிலையும் அரசியல் கணக்குகள் இருக்குங்க. சோ சவுத்துல எதிர்ப்புகள் இருக்கு. குறிப்பாக ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கான முக்கியத்துவம் கொடுக்கல அப்படின்னு வேற டீம் சேர்ந்தவங்க அந்த போட்டி டீம்லாம் வந்து பரப்புரையை செஞ்சிட்டு இருக்காங்க. அதை உடைக்கிற விதமாகத்தான் முக்குலத்தோர் சமூகத்துக்கான பிரதிநிதித்துவத்தையும் தொடர்ந்து எடப்பாடி கொடுத்துட்டு இருக்காரு. சவுத்துக்கான அரசியலையும் கூடுதலாகவும் கொடுக்கிறாரு. அடுத்து பாஜகவுக்கு செக் வைக்கணும், அதே போல இங்க சிறுபான்மையினர் உள்ளிட்ட திமுக சிறுபான்மையினருடைய வாக்குகளை கவர் பண்ணி வச்சிருக்கு, அவங்களுக்கும் செக் வைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் உண்மையிலேயே சிறுபான்மையினருக்கான நலன்ல அக்கறை உள்ள கட்சி தான் அதிமுக என்பதை பதிவு செய்யவும் இந்த தீர்மானங்களை மிக முக்கியமாக கடந்த சட்டமன்ற தேர்தல் நேரத்துல திமுக ஆட்சிக்கு வந்தா 20 ஆண்டுகளுக்கு மேலாக சிறையில் வாடும் இஸ்லாமிய சிறைவாசிகள் அவங்களை விடுதலை செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு அப்ப திமுக வாக்குறுதி கொடுத்தது. ஆனா இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்வதற்கு எந்த விதமான முயற்சிகளையும் அவங்க இதுவரை எடுக்காம இருக்காங்க. அதனால திமுக அரசாங்கத்திற்கு கண்டனம் அப்படின்னு ஒரு தீர்மானத்தை ஏற்றி இருக்காங்க. சோ இஸ்லாமியர்கள் உள்ளிட்ட அனைத்து சமுதாயத்தினருக்குமான அந்த பிரதிநிதித்துவ அரசியல் அவங்களுக்காக களமாடக்கூடிய ஒரு கட்சி அதிமுக தான் அப்படின்னு எல்லா பக்கமும் ஸ்கோர் பண்ணணும் அப்படின்னும் இப்படி நுணுக்கி நுணுக்கி தன்னுடைய ஆட்டத்தை ஆடுறாரு எடப்பாடி அப்படிங்கிறாங்க அவரோடு நெருக்கமாக பயணிக்கக்கூடிய சில சீனியர் மாஜிக்கள். ஓகே, இப்படியாக அனைவருக்குமான ஒரு அதிமுகவாகவும் இன்னொரு பக்கம் சுற்றுப்பயணம் மூலமாக திமுகவை அம்பலப்படுத்தணும் அப்படின்னும் தன்னுடைய கேம் பிளானை வகுத்திருக்காரு எடப்பாடி. ஒர்க் அவுட் ஆகுமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும் அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். வெளியேறுகிறாரா velmurugan? திமுக கூட்டணிக்குள் அரசியல் வெடி. திமுக கூட்டணிக்குள்ளார எக்கச்சக்கமான புகைச்சல்ங்க அப்படின்னா யாருங்க? சிபிஐ, சிபிஎம், விசிகாவா? ஏன்னா ஏற்கனவே சில முரண்பாடுகள்லாம் வந்துச்சு அப்படின்னு கேட்டா இல்லைங்க. இந்த முறை வெடிச்சிருக்கிறது வேற யாரும் இல்ல, தவாகா, tamilaga vaalvurimai katchiயுடைய சட்டமன்ற உறுப்பினரான தலைவரான திரு வேல்முருகன்க அப்படிங்கிறாங்க. சென்னைக்கு ஒரு நீதி, வட தமிழ்நாட்டை சார்ந்த மக்களுக்கு ஒரு நீதியா? அதாவது பெஞ்சல் புயல் தமிழ்நாட்டையே புரட்டி எடுத்தது இல்லையா? அதுல மழை வெள்ளத்துல கடுமையாக வட தமிழ்நாடு பாதிக்கப்பட்டது இல்லையா? இதை ஒட்டி தான் குடும்ப அட்டை வைத்திருக்கக்கூடியவர்களுக்கு 2000 ரூபாய் நிதி ஒதுக்கப்படும் அப்படின்னு தமிழ்நாடு அரசாங்கம் அறிவிச்சிருக்காங்க. இதை கேட்டுட்டு தான் என்னங்க பிச்சையா போடுறீங்க? அது மட்டும் இல்ல, துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர் கடலூருக்கு வந்தப்ப கூட பாதிக்கப்பட்ட இடங்களை பார்வையிட வேண்டுகோள் வச்சேன். ஆனா அவர் வந்து பார்வையிடல. ஒரு எம்எல்ஏவாக தனிப்பட்ட முறையில சொந்த செலவுல எவ்வளவு பேருக்கு தான் நாங்களும் உதவ முடியும் சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு கொதிச்சிருக்காரு, வெடிச்சிருக்காரு velmurugan. இது மட்டும் இல்லைங்க, சமீபத்துல செய்தியாளர்கள் சந்திப்பிலும் திமுகவுடைய அமைச்சர்கள் கூட என்னை வந்து மதிக்கிறதே கிடையாது, என் தொகுதிக்கு வெள்ள சேதத்தை பார்வையிடுறது கூட எனக்கு முறைப்படி அவங்க தெரிவிக்கிறது இல்ல, இவை எல்லாவற்றுக்குமே 2026 பதில் சொல்ல வேண்டும் அப்படின்னு கொதிப்பு குறையாம வெடிச்சிருக்காரு அதே வேல்முருகன்க. ஆளும் தரப்பால தான் அலட்சியப்படுத்தப்படுவதாக ரொம்பவே அப்செட்ல இருக்காரு. இதே நிலை நீடித்தா கூட்டணியை விட்டு வெளியேறிடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவிலும் velmurugan இருக்காரு அப்படின்னும் அவங்களுடைய கட்சி வட்டாரங்கள்ல இருந்து தகவல்கள் வருதுங்க. சரி, ஏன் இந்த அளவுக்கு கோபம் இந்த விஷயத்துல அப்படின்னு மறுபடியும் விசாரிச்சோம்னா, பாமகல இருந்து பிரிந்து தனி கட்சியை தொடங்கி இயங்கிட்டு இருந்தாரு. பாமக அதிமுக கூட்டணி இருந்ததாலேயே வன்னியர் மக்களுடைய ஆதரவையும் பெறணும், வன்னியர் மக்களுக்கு எதிரான ஒரு கட்சி திமுக இல்லை அப்படின்னு காட்டணும். இப்படி பல்வேறு காரணங்களால திமுகவும் கூட்டணியை விரும்பினாங்க. நாங்களும் வந்துட்டு திமுகவுக்கு ஆதரவை கொடுத்தோம். அந்த ஆதரவும் இங்க வட மாவட்டங்கள்ல திமுகவுடைய வாக்குகளுக்கு ஒரு காரணமாக இருந்தது, இல்லைன்னு சொல்லிட முடியாதுங்க. இப்படி இருக்க எந்த ஒரு நிதியை பெறணும் அப்படின்னாலும் கூட மக்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு நிதியை கேட்டாலும் கூட வேண்டிய நிதி வந்து கிடைக்கிறது இல்ல. சொந்த செலவுல மட்டுமே எவ்வளோன்னு உதவ முடியும். சரி, மத்திய அரசாங்கத்திட்ட இருந்து போராடி நிதி வாங்கிட்டு வந்தாலும் அந்த திட்டப்பணிகளையும் அவங்களுக்கு வேண்டியவங்களுக்கு கொடுக்குறாங்க. அது பற்றியும் இங்க velmurugan அவருக்கு வந்துட்டு தெரியப்படுத்துறது இல்ல. துணை முதலமைச்சர் இங்க பண்ருட்டி பக்கம் பார்வையிட வந்தப்ப கூட பெஞ்சல் புயல் பாதிக்கப்பட்ட இடங்களை அதற்கும் முறைப்படியான தகவல்களும் கொடுக்கறதில்ல. எல்லா நேரங்களிலும் முக்கியத்துவமே கொடுக்காம ரொம்ப அசால்ட்டா ஹேண்டில் பண்றாங்க. இது ரொம்பவே மன வருத்தத்தையே ஏற்படுத்தியிருக்கு. அதனாலதான் சமீப காலமாக கூடுதலாகவே கொதிச்சுட்டு இருக்காரு அண்ணன் வேல்முருகன் அப்படிங்கிறாங்க அவருடைய கட்சியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான நிர்வாகிகள். இதுல இவை எல்லாவற்றையும் ரொம்ப உன்னிப்பாகவே கவனித்து கொண்டிருக்கு அதிமுக. முக்கியமா சாதிவாரி கணக்கெடுப்பை திமுக அரசாங்கமே நடத்த வேண்டும் அப்படின்னு அதிமுகவுடைய பொதுக்குழுவுல தீர்மானமும் இயற்றியிருக்காங்க. அந்த புள்ளியை வைத்து அதிமுக பாமக வேல்முருகன் கரம் கோர்க்கலாம் அப்படின்னும் தெரிவிக்கிறார்கள் இந்த உள் விவகாரங்களை நன்கறிஞ்சவங்க. சோ திமுக கூட்டணிக்குள்ளாரியும் அவ்வப்போது கழக குண்டுகள் வெடித்து கொண்டே இருக்குங்க. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. அதிகரிக்கும் கமிஷன், வளம் கொளிக்கும் தியாகத்துறையை கண்டு அலறி போகும் மன்றத்தினர். நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய துறைகள்ல வளம் கொளிக்கக்கூடிய, அதாவது நிதி எக்கச்சக்கமாக புழங்கக்கூடிய மிக முக்கியமான வளமான ஒரு துறை. அதாவது நம்முடைய கஜானாவே இந்த துறையை அதிக அளவுல அரசாங்கம் நம்பி இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு மிக முக்கியமான ஒரு துறைங்க. அந்த துறையோடு தொழில் ரீதியாக ஒரு வகையில தொடர்புல இருக்கக்கூடிய மன்றங்கள் தமிழ்நாடு முழுக்க நிறைய மன்றங்கள் இருக்கு. மன்றம்னு தான் சொல்லுவேன், குறியீடா நீங்களே புரிஞ்சுக்கணும், மறைபொருளா தான் பேசுவோம். அன்பு நேயர்கள் இந்நேரம் எது அப்படின்னு கண்டுபிடிச்சிருப்பீங்க. அதுல பெரும்பாலான மன்றங்கள்ல இருக்கிற ஸ்டாக்கை மட்டும்தான் வச்சு விற்பனை செஞ்சிட்டு இருக்காங்க, வாடிக்கையாளர்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல குறிப்பா தென் மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய பெரும்பாலான மன்றங்கள்லாம் க்ளோஸ் அப்படின்னு போர்டெல்லாம் போட்டுடுறாங்களாமா. அந்த அளவுக்கு வந்துட்டு நோ ஸ்டாக் அப்படின்னு சொல்லிடுறாங்களாமா. ஏங்க அப்படின்னு சொல்லி விசாரிச்சா, இல்லைங்க ஒரு ஆண்டுக்கு வந்து பெருசா பிரச்சனை இல்லாம இருந்தோம். ஆனா தியாகத்துறை சார்ந்தவர் வெளியில வந்துட்டாரு. அவர் வந்த உடனே ஒரு உதாரணத்துக்கு சொல்றோமே, 1Ck மாசத்துக்கு 1Ck ஒரு வியாபாரம் நடக்குது, பொருள் அந்த துறைக்கிட்ட வாங்குறோம் அப்படின்னா அதுல அன்அபிஷியலா 1.5% கமிஷன் கொடுக்கணும் அப்படின்னு அதிகரிச்சிருக்காங்க. ஏற்கனவே லீகலாக அரசாங்கத்துக்கு அதிகமாக பணம் கட்டுறோம், அதையும் ஏத்திட்டாங்க. இப்ப இல்லீகலாகவும் அதிக அளவுல கமிஷன் அந்த தொகையும் அதிகரிச்சிருக்காங்க. சில மன்றங்கள்ல பார்த்தோம்னா 2C 3Cக்கெல்லாம் வந்து வியாபாரம் நடக்கும் மாசத்துக்கு. அப்ப ஒவ்வொரு மன்றமுமே ஆண்டுக்கு சுமார் 15 லட்சம் 30 லட்சம் வரை கமிஷன் மட்டுமே கொடுக்க வேண்டியதா இருக்கு. என்னங்க இப்படி வந்து புளியறீங்களே அப்படின்னு கேட்டா, எல்லாமே நெருங்கிடுச்சு இல்லையா, இன்னும் 15 மாதங்கள்ல அடுத்த யுத்தத்துக்கு நம்ம தயாராகிடணும், அதுக்கு வேண்டிய அளவுல எங்களுக்கும் வளம் வேணும், அந்த வைட்டமின் பா வேணும், ஸோ நீங்க கொடுத்தே தான் தீரணும், இதை மாத்திக்க முடியாது அப்படின்னு நெருக்கடி கொடுக்குறாங்க. வேணும்னா நீங்க தவணை முறையில 3 மாசத்துக்கு ஒரு முறை அப்படின்னு பிரிச்சு பிரிச்சாது இதை கொடுத்துருங்க அப்படின்னும் அழுத்தங்கள் கொடுக்குறாங்க. அந்த அளவுக்கு அந்த வைட்டமின் பாவை கொடுக்க முடியல அப்படிங்கிறதால தான் சிலர் இருக்கிற ஸ்டாக்கை மட்டும் வித்துட்டு க்ளோசிங் போர்டையும் போட்டிருக்காங்க. எங்க போய் இதெல்லாம் சொல்ல புலம்ப அப்படின்னு மன்றத்தினருடைய புலம்பல் சத்தம் கோட்டை வரை கேட்டுக்கொண்டிருக்குங்க. அந்த தியாகத்துறையை சார்ந்த அந்த உச்சத்துல இருக்கக்கூடியவர் கொஞ்சம் கருணை காட்டணும் அப்படின்னும் வேண்டுகோள் வைக்கிறாங்க மன்றத்தினர். கவனிப்பாரா? மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number 1 travel brand. You know you are special when you are with GT Holidays.